அவங்களோட அதிர்ஷ்டமும் அவங்க கூடவே சேர்ந்து டிராவல் ஆகுது. நமக்கு எந்த துறை நமக்கு வருகிறதோ அந்த துறையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
மகர
ராசிக்காரர்களுக்கு ஐந்து குடைவன் சுக்கிரன் என்பதால் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட டிராவல்ஸ் புது பரிகாரமா இருக்கு.
இது என்னடா
இங்க பாருங்க, லட்சுமி கடாட்சமா இருங்க. நிறைய பேர் வந்து இதெல்லாம் வந்து கலாச்சாரம், இதெல்லாம் பிற்போக்குத்தனம் நினைக்க, பிற்போக்கு இல்லை, இதெல்லாம் வந்து லட்சுமி கடாட்சம், இதெல்லாம் வச்சுக்கணும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் எது நல்ல பலன், எது வந்து எது கெட்ட பலன்? கெட்ட பலன் ஒன்று உலகத்துல கிடையாதுங்க. உலகத்துல எது ஒர்க் அவுட் ஆகும், எது ஒர்க் அவுட் ஆகாது, எது பண்ணா நம்ம டக்குன்னு. சில பேர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில டக்கு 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 டக்குன்னு முன்னுக்கு வராங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அவங்களுடைய ஒர்க்கு மட்டும் கிடையாது, அவங்களோட அதிர்ஷ்டமும் அவங்க கூடவே சேர்ந்து டிராவல் ஆகுது. அதிர்ஷ்டமும் உலகத்துல அது எப்ப நடக்கும்னா நமக்கு பிடிச்ச தொழிலை, நமக்கு ஆதாயம் வர்ற தொழிலை தான் நம்ம செய்யணும். நமக்கு எந்த தொழில், சரி நான் ரொம்ப நாளா சொல்றேன், I'm very bad engineer. ஹுண்டாயில நான் ஒரு பேட் இன்ஜினியர். காரணம் என்ன அப்படின்னா எனக்கு அந்த இன்ஜினியரிங் துறை வரவில்லை. எனக்கு ஒரு சுத்தி எடுத்து ஆணி அடிக்க கூட தெரியல. எனக்கு ரொம்ப வந்தது இந்த துறை தான், அதனால இங்க வந்துட்டேன். நமக்கு எந்த துறை நமக்கு வருகிறதோ அந்த துறையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கணும். நமக்கு வராத துறையோட மல்லு கட்டிட்டு வாழ்க்கை மல்லு கட்டுவதற்கு அல்ல. எனக்கும் பாக்ஸிங்க்கும் வராது, விட்டுருங்க. உங்களுக்கு கராத்தே வரும், அது போங்க. உங்களுக்கு வர்றதை ஏத்துக்குங்க. திரிசா இல்லைன்னா திவ்யா, திரிசா தான் வேணும்னு அடம் பிடிக்கக்கூடாது. ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு ஐந்து கூடையவன் சுக்கிரன். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அத்தனை தொழில்களும் வரும். சில பேர் கட்டிங் பண்ணுவீங்க, அப்படி பண்ணுவீங்க, அப்படி பண்ணுவீங்க, ஹேர் ஸ்ட்ரைட்டனிங் பண்ணுவீங்க. பார்த்தா நல்லா அப்படியே ஆளை பார்த்தா கொரட்டூரில் பிறந்த மாதிரியே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஆளையே மாற்றி விட்டுருவீங்க. அங்கே அந்த என்ன சொல்கிறது, அந்த ஸ்ட்ரைட்டனிங், இந்த ப்ளீச்சிங், இந்த மாதிரியான வேலை, அந்த பிரைடல் மேக்கப், இதெல்லாம் உங்களுக்கு கை கைவந்த கலை. ஒருவரை அழகுபடுத்துவது என்பது கைவந்த கலை. மக்களை ஏமாத்துற முதல் ஏமாற்றுக்காரரே நீங்கள் தான். சினேகா இந்த பேரில் உளுந்தான் என் ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பாட்டுக்கு உங்களுக்கு என்ன சார் கொடுக்குற காசுக்கு நீங்கள் பொண்ணை அழகாக மேக்கப் பண்ணி கூட்டு வந்துட்டீங்க, இது ரியல் அழகுன்னு நம்பி அவனு கல்யாணம் பண்ணானே. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அடுத்த நாள் காலையில் ஒரு படத்தில் கவுண்ட் பண்ணி காட்டுற மாதிரி குளிக்கும் போது ஒரு ஒரு லிட்டர் பவுடர் கீழே ஓடுதியா. மகர ராசிக்காரர்களுக்கு ஐந்து குடைவன் சுக்கிரன் என்பதால் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட டிராவல்ஸு, வெள்ளி, ஆடம்பர துணிகள், பொட்டிக் போன்ற விஷயங்கள், புடவை, இதெல்லாம் செட் ஆகும். இந்த வியா இதெல்லாம் உங்களுக்கு வரும். பெண்கள் சம்பந்தப்பட்ட எந்த தொழில் நீங்கள் செய்தாலும், பெண்கள் சம்பந்தப்பட்ட அவர்களுடைய ஆடைகளாக இருக்கலாம், அவர்களுடைய கொலுசு மாதிரி, அதாவது இந்த மெகந்தி மாதிரி கையில போடுற மாதிரி, அலங்காரம் பண்ணிக்கிற மாதிரியான விஷயங்கள், எதை பண்ணாலும் ஹிட்டு மகர ராசிக்காரர்கள். பெரும்பாலும் மகர ராசிக்காரங்க பாருங்க புடவெல்லாம் விற்பாங்க. காரணம் என்னன்னா சுக்கிரன் வந்து ஐந்து கூடியவன்.
ஸோ மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சுக்கிரனுடைய அனுகிரகம் பரிபூர்ணம். எதா இருந்தாலும் வெள்ளிக்கிழமை பண்ணுங்க, நம்பர் ஆறுல பண்ணுங்க. நம்பர் ஆறு. நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன? வனமாலி கதி சாங்கி சங்கி சக்ரி ச நந்தகி ஸ்ரீமன் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோ பிரக்ஷதோ. வனமாலி கதி சாங்கி சங்கி சக்ரி ச நந்தகி. இதெல்லாம் தான் நீங்கள் ப பண்ண வேண்டியது. நிறைய நீங்கள் வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிச்சுக்கிட்டே இருக்கணும். லக்ஷ்மி லக்ஷ்மி ராவே மாயின்டிகி ஸ்ரீராத்ரிபுத்ரி லக்ஷ்மி ராவே மா, தெலுங்குல பாடுறான். பாக்யாத லக்ஷ்மி பாரம்மா நம்ம மணி சௌ. சார் இப்படிலாம் நான் பாடுறேன்னு நினச்சிடாதீங்க. இதுக்கு காரணம் ஒன்று கதை இருக்குது. எப்படி ராம்ஜி சார் இவ்வளோ அழகாக பாடுறீங்க? நான் அழகாக பாடுறேன்னு சொல்ல, இப்படி பாடுறீங்க சார். ஸ்ரீமடத்தில் இப்படி தான் மேலே தீபாராதனை நடந்துட்டு இருந்தது. அப்போ பெண்கள்லாம் உட்காந்துருந்தாங்க. நம்ம வாய் வச்சுட்டு சும்மா இல்லாமல் நம்ம வாய் தான் எங்கே போனாலும் நமக்குன்னே நடக்கும். உடனே அவங்கள பார்த்து கேட்குறேன், யாராவது பாட்டு பாடுங்க, கௌரி கல்யாணம் பாடுங்க, சுவாமிக்கு தீபாராதனை. அப்போ எல்லாம் அமைதியாக இருந்தாங்க. என்ன ஒரு அமைதி! முன்பெல்லாம் பெண்கள் பாடுவார்கள், பெரிய தமிழில் சொல்கிறேன். உடனே அதில் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, முன்பெல்லாம் ஆண்கள் கூட தான் புஜபல பராக்கிரமத்தோட நல்லா தைரியமாக பலசாலியாக இருந்தீங்க, உங்களை பார்த்தா பொங்கல் மாதிரி இருக்கீங்க, நாங்கள் உங்களை ஏதாவது கேட்டோமா? அந்த மாதிரி லக்ஷ்மிக்கான பாடல்கள் ரொம்ப பிடிக்கும். சாயந்தரம்னா ஒரு பாட்டு போட்டு விட்ருங்க, நல்ல லக்ஷ்மிக்கான பாட்டு. லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே, தமிழில் கூட தான் போடுங்க. பச்சை கற்பூரம் வாசனை வீட்டில் எப்பயுமே இருக்கணும். லக்ஷ்மிக்குரிய மறிக்கொழுந்து, லக்ஷ்மிக்குரிய மருதாணி இலை, மருதாணி பூ, மருதாணி மருதாணி நிறைய வச்சுக்கோங்க. மகர ராசி பெண்கள்லாம் மருதாணி வச்சுக்கோங்க. மருதாணி வச்சுக்க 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 மங்களங்கள் கூடும். இது என்னடா புது பரிகாரமாக இருக்கு. இங்கே பாருங்க, லக்ஷ்மி கடாட்சமாக இருங்க. நிறைய பேர் வந்து இதெல்லாம் வந்து கலாச்சாரம், இதெல்லாம் பிற்போக்குத்தனம்னு நினைக்க, பிற்போக்கு இல்லை, இதெல்லாம் வந்து லக்ஷ்மி கடாட்சம், இதெல்லாம் வச்சுக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு ஆகாதது சூரியன் நம்பர் ஒன்று ஆகாது, சண்டே ஆகாது. சூரியன் சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்களும், சோலார் சம்பந்தப்பட்ட தொழில்கள், சூரிய வெப்பத்தினால் கிடைக்க ஓடுகின்ற மோட்டார், இந்த லைட்டை நீங்கள் போட்டால் சூரிய வெளிச்சத்தினால் வேலை எழுந்து கொண்டே இருக்கும். வேணாம், ஒன்றும் வேண்டாம். சூரிய வெளிச்சத்தினால் ஒன்றும் எரிய வேணாம். சூரியனுக்கும் உங்களுக்கும் ஆகாது. சூரியனால் நடக்கின்ற மிகப்பெரிய பிஸ்னஸ் எது? விவசாயம். விவசாயம் தான் உங்களுக்கு சூரியனால் நடக்கக்கூடியது. அது உங்களுக்கு செட் ஆகாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு சூரியன் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமும், இப்போ ஏழு குதிரைகள் ஓடுற மாதிரியான ஒரு பொம்மை, சூரியன் உட்காந்துருப்பார் கதிரவன், அந்த பொம்மை, இதெல்லாம் செட் ஆகாது. இதெல்லாம் நீங்கள் வீட்டில் வைக்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் டெய்லி வீட்டில் வந்து நீங்கள் பண்ண வேண்டியது வரலட்சுமி, லக்ஷ்மியை வழி வழிபடுற நிறைய கண்ணாடிகள் வீட்டில் வைங்க. நிறைய கண்ணாடி, எங்கே திரும்பினாலும் கண்ணாடி கண்ணாடி நிறைய இருக்கிற மாதிரி பாருங்கள். லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடிச்ச வெண் அது அது வலம்புரி சங்கு, சோழி, அந்த மாதிரியான விஷயங்கள், இந்த சாமரம் மாதிரி சங்கு சக்கரம், அந்த விசிறி மாதிரியான விஷயங்கள், இதெல்லாம் வீட்டில் வைங்க. லக்ஷ்மி கொண்டாட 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 தான் அனுகிரகம் பண்ணிட்டே இருப்பாளாம். ஸோ மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் ரொம்ப செட் ஆகிற நம்பர் எதுனா ஆறாம் நம்பர் செட் ஆகும். வெள்ளிக்கிழமைகள் செட் ஆகும். அஸ்வத்வஜாஜ வித்மஹே தனுர்ஹஸ்தாய தீமஹே தன்னோ சுக்கிர பிரசோதயாத். சிறப்புரு மணியே சுக்கிர சொல்லுவாங்கல்ல, சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கிரமின்றி வரமிகத் தருள்வாய், வெள்ளி சுக்கிர வித்தகவேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளே. நீங்க சுக்கிர பகவானை வழிபட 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 உங்களுக்கு சிறப்புகள் ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு ஆக வேண்டிய நம்பர் என்ன அப்படின்னா நம்பர் எட்டு கூட ஆகும். நம்பர் எட்டு, நம்பர் உங்களுக்கு ஆறு, இதெல்லாம் செட் ஆகும். ஆகாத நம்பர் நம்பர் வந்து உங்களுக்கு அஞ்சு, ஆகாத நம்பர் ஒன்று, ரெட்டு கலர் ஆகாது, ஞாயிற்றுக்கிழமைகள் ஆகாது, புதன்கிழமைகள் ஆகாது, செவ்வாய்க்கிழமைகள் ஆகாது. உங்களுக்கு ஆக வேண்டியது ஆறும் எட்டும் மட்டும்தான். ஸோ தொடர்ந்து நம்ம சொல்கிறத மட்டும் செய்யுங்க. இந்த பதிவுகளை மட்டும் நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. நான் சொல்கிற கடவுள்களை மட்டும் நீங்கள் கும்பிட்டுட்டே வாங்க. லக்ஷ்மி வழிபாடு செய்யுங்க. உங்களை அடிச்சுக்க ஒருத்தன் பிறந்து வரணும். அஷ்டலக்ஷ்மிகளும் உங்கள் வீட்டில் விளையாடுவார்கள். நான் சொல்கிறது மட்டும் பாருங்கள். அதே மாதிரி கீழே போயிட்டு இருக்க நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் ஹோமங்களிலும் கலந்து கொண்டு உங்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.